Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி வந்து மருத்துவ பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா kolupu katti. அந்த kolupu katti பம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயம் நினச்சிட்டு இருக்காங்க. ஈஸியாக கரெக்டான ஒரு மருத்துவத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த kolupu katti அசால்ட்டாக கரைச்சிடலாம். ஏன் kolupu katti ஒன்று உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்குலேஷன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாடியில் எங்கெங்கெல்லாம் இப்போ நரம்பு இருக்குது, அதில் செல்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசை நார்கள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம்னு ஒன்று இருக்கும். அந்த ரத்த ஓட்டத்தை எங்கே தடைப்படுகிறதோ, இல்லைன்னா எங்கேயாவது நம்ம ஒரு அடிபட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம ஒரு கிரிக்கெட் விளாண்டுருக்கலாம், இல்லைன்னா கதவுக்கு போகும்போது இடிச்சிருக்கலாம், இல்லைன்னா பிளேயிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ இடத்துல அடிபட்டிருக்கும். நம்ம அடிபட்டு எங்கேயோ ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதுகில் வந்து அந்த kolupu katti இருக்கும். சில பேருக்கு நிறையா இருக்கும், இன்னும் சில பேருக்கு 1-2 பேர் இதுதான் இருக்கும். ஆனால் அந்த kolupu katti அப்படிங்கிறது டேஞ்சரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் சில கட்டிகள் பார்த்தீங்கன்னாக்கா கன்வெர்டட் டு கேன்சர், அது ரொம்ப ரேர். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதை எதையுமே நம்ம சாதாரணமாக கட்டி தானே, இது நமக்கு எந்த பெயினுமே இல்லையே, இப்போ இருக்காது. போக போக உங்களுக்கு ஒரு ஏஜ் வரும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக டச் பண்ணிங்கனாலே இந்த பெயின் இருக்கும். ஏன் ஆரம்பத்தில் அந்த பெயின் இல்லை, அதுக்கப்புறம் பெயின் வருதுன்னு கேட்டிங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேப் இருக்கும். அந்த கட்டி ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த கொழுப்பு வந்து உள்ளே உட்காந்துருக்கும், உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அது வளர்ச்சி வரும்போது ஒரு போய் அந்த நரம்பை போய் ஒரு கம்ப்ரஸ் பண்ணும். அங்கே தான் அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டி வலிக்காது. நீங்கள் அமுக்கும் பொழுது அந்த நரம்பு ஏற்கனவே டேமேஜ் ஆகி அழுத்தி அழுத்தி அங்கே வந்து புண்ணாக்கப்பட்டிருக்கும், இல்லாட்டினா அழுத்தி டேமேஜில் இருக்கும். அப்போ அந்த நரம்பும் தசையும் தான் வலிக்கும் ஒழிஞ்சு கொழுப்பு வலிக்காது. ஸோ ஆக மாற்றத்தில் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கையெல்லாம் இருக்குது, எனக்கு அசிங்கமாக இருக்குன்ட்டு ஒரே ஒரு கட்டி மட்டும் ஆப்ரேட் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தா அதுக்கப்புறம் நிறையா வர ஆரம்பிக்கும். ஸோ ஒரு கட்டியை எடுக்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. 1-2 இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஆப்ரேட் பண்ணி பாருங்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடுப்பில் வந்துருச்சு, எனக்கு தொடையில் வந்துருச்சு, அதுக்கப்புறம் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு எனக்கு நான் சொல்கிற கம்ப்ளைண்ட்ஸ்லாம் நிறையா பார்க்கலாம். ஏன்னா ரூட்டு முடிச்சு போட்ட மாதிரி இந்த இடத்துல நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா இங்கே இடத்துல ஏன்னா அதோட இது இம்பேக்ட் வந்து நம்ம க்யூரேஷன் கொடுக்காம வெறும் சர்ஜரி மட்டும் இதுக்கு வேலைக்கு ஆகாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே க்யூர் பண்ணுவீங்க, இந்த இடத்துல ஒரு சர்க்குலேஷன் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேட் சர்க்குலேஷன் இருக்கும். இந்த இடத்துல அது போக முடியலன்னா இன்னொரு இடத்துல அது வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணுவீங்க, இன்னொரு இடத்துல வளர ஆரம்பிக்கும். ஆக அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த பேட் எஃபெக்ட்ஸை நம்ம எடுத்துடணும். கொழுப்பு அந்த தேவையில்லாத கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துடணும். எங்கே படியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட் கொலஸ்ட்ரால் படிய ஆரம்பிக்கக்கூடிய இதுதான் உங்களுக்கு கொழுப்பு கட்டியாக வருது. அப்போ எங்கெங்கெல்லாம் ரத்த ஓட்டம் பேட் கண்டிஷனில் இருக்கோ அங்கெல்லாம் அங்கே படிய ஆரம்பிக்கும். அப்போ தான் அந்த கொழுப்பு கட்டியாக மாறுது. அப்போ அதுக்கான விஷயத்தில் நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணி அதை நம்ம எடுக்காமல் வெறும் ஆப்ரேஷன் மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல மட்டும் நம்ம வந்து ஒரு க்யூரேஷன் கொடுத்தோம்னு கேட்டிங்கனாக்கா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும், ஆனால் இன்னொரு இடத்துல ஆரம்பிக்கும். ஸோ அப்போ kolupu katti அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பேட் கொலஸ்ட்ரால் படியுதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்க்குலேஷன் கிடையாது. சர்க்குலேஷன் இல்லைனாக்கா அந்த இடத்துல வந்து நல்லதையும் கெட்டதையும் பிரிக்காமல் அங்கேயே கெட்டது கொழுப்பு மட்டும் உட்காந்துட்டு தான் கொழுப்பு கட்டி உட்காந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்டேக் கொஞ்சம் எடுக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேல் பூச்சாக சில விஷயங்கள் எடுக்கணும். இன்டேக் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு முக்கியமான விஷயம் கேட்டிங்கனாக்கா எங்கேயுமே தங்குதடை இல்லாத ரத்த ஓட்டம் இருக்கணும். இது ஆலிவ் ஆயில் மட்டுமே சூப்பராக கொடுக்கும்.
அப்போ என்ன பண்ணணும்? ஆலிவ் ஆயில் காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் குடித்தாலே போதுமான விஷயம். ஆலிவ் ஆயிலை போய் எப்படி குடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் அது உங்களுக்கு டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும், நீங்கள் குடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. மேல் பூச்சா தடவுறதுக்கு சூப்பராக 2 ஆயில் மிக்ஸ் பண்ணணும். ஆலிவ் ஆயில் ப்ளஸ் கருஞ்சீரக எண்ணெய் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் மேல் பூச்சாக போட்டு வந்தாலே போதுமான விஷயம். 1 2 இருக்கிற இடத்துல அழகாக போடலாம். இல்லை எங்கெங்கெல்லாம் இருக்கோ உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் பார்க்காம மேல் பூச்சாக இதை பூசினாலே போதும். இன்டேக் அவசியம் நம்ம எடுத்தாகணும். இன்டேக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆலிவ் ஆயில் எடுக்கும்பொழுது உடம்புல வெறும் kolupu katti தங்காது மட்டும் கிடையாது, ரத்த ஓட்டத்தை அவ்வளோ அழகாக சூப்பராக செஞ்சு கொடுத்து முடிச்சிடும். அப்போது இன்டேக் எடுக்கிறோம் இந்த ஆயில். அவுட்டேக் வந்து ஆலிவ் ஆயில் ப்ளஸ் கருஞ்சீரக எண்ணெய் எடுக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு வெளிப்பூச்சி இருக்குது, மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ நல்லா அரைச்சி அது மேலே வச்சு லைட்டாக ஒரு பேண்டேட் மாதிரி போட்டு விட்டுருங்க, 1 2 இருந்துச்சுன்னா. அதே மாதிரி எலும்பிச்சை தோல், ஆரஞ்சு தோல் ரெண்டுமே காய வச்சுட்டு அதை பவுடர் பண்ணி பன்னீரில் மிக்ஸ் பண்ணி மேலே போட்டாலும் சரி, சூப்பராக இந்த கொழுப்பு கட்டியை குறைச்சிரும். சில பேர் மேலே கொஞ்சம் நேரம் போட்டுட்டு எனக்கு ஒன்றுமே ஆகலைன்னு வச்சுக்கோங்க. மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவராவது நீங்கள் அந்த கட்டி மேலே, மீன்ஸ் இந்த kolupu katti மேலே வச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த இது வந்து எப்பேற்பட்ட கட்டியையும் குறைக்கும். ஆரஞ்சு தோலும் எலுமிச்சம்பழ தோலும் எப்பேற்பட்ட கட்டியையும் குறைக்கும். kolupu katti மட்டும் கிடையாது, எவ்வளோ பெரிய கேன்சர் கட்டி கூட குறைச்சதா சரித்திரம் இருக்கிறது. ஸோ அப்போ என்ன ஆகுது, மேலே போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தால் மட்டும்தான் அது உள்ளே ஊடுருவி அதில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய கிருமிகளை எல்லாம் நவுத்தி கொடுத்துட்டு அதை சிங்க் பண்ணும் ஃபஸ்ட்டு. அப்போ நீங்கள் இன்டேக்காக நீங்கள் ஆலிவ் ஆயில் எடுக்கிறீங்க, அது போய் காலையிலே வேலை செஞ்சு வச்சுருக்கோம். ஆக மொத்தத்தில் சீக்கிரமாகவே அந்த kolupu katti உடம்பை விட்டு போயிடும். இது மட்டும் எடுத்தாலே போதுமான விஷயம். இந்த இன்டேக்கில் இன்னும் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது. புதினா ஜூஸ் காலையில் எழுந்திரிச்ச உடனே எப்படி நீங்கள் ஆலிவ் ஆயில் குடிக்கிறீங்களோ அதுக்கு முன்னாடி இப்போ எழுந்திரிச்ச உடனே நம்ம ப்ரஷ் பண்ணிடுறோம். அப்போ டீ காஃபிலாம் குடிக்கிறதுக்கு முன்னாடியே புதினா ஒரு டம்ளர் தண்ணியில் புதினா வந்து ஒரு கைப்பிடி போட்டுருங்க, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுருங்க, கொஞ்சோண்டு இந்து உப்பு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். தேவைப்பட்டால் அரை மூடி வந்து லெமன் ஜூஸாகவே எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் யார் கொடுத்தாலும் உடம்பும் குறையும், கொழுப்பு இருக்கிற உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு நார்மலாகவே குறையும். எங்கெங்கெல்லாம் kolupu katti இருக்கோ அதை குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம வெளிப்பூச்சாகவும் சில விஷயம் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் இன்டேக்காக பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ எடுத்துகிட்டு இருக்கோம் பாருங்கள், ஆலிவ் ஆயில் எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதினா கொத்தமல்லி ஜூஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி எடுக்கும் பொழுது தேவையில்லாத பேட் கொலஸ்ட்ரால் உடம்பை விட்டு மோஷனில் போக ஆரம்பிச்சிரும். எப்போ பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள kolupu katti குறைய ஆரம்பிச்சிரும். சில பேர் kolupu katti இருக்கும் போது நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஜென்ரலான ஒரு ஒர்க் அவுட் இருந்தால் போதும். ஹெவியாக ஜிம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கிறது நிறையாவே பரவும். அதேமாதிரி மசில்ஸ் உங்களுக்கு டைட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதோடைய டைட்னஸ் வரும்போது கம்ப்ரெஷன் ஜாஸ்தி இருக்கும்போது பிளட் சர்க்குலேஷன் டோட்டலாக கட் பண்ணி அதை அடுத்தடுத்த ஒரு பிரச்சனையை உருவாக்கிடுது. அதனால் லைட் வார்ம் அப், வாக்கிங் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஃபுல் ஜிம் ஒர்க் அவுட்டில் kolupu katti நிறையா இருக்கிறவங்க பண்ண வேண்டாம். அது அடுத்தடுத்த ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்துரும். உடம்பு ஃபுல்லாகவும் அந்த கட்டியை பரப்ப வைக்கும். ஸோ அதனால் இதை மட்டும் பண்ணாலே போதும், உடம்புல இருக்கக்கூடிய kolupu katti, கொழுப்புகள், தேவையில்லாத கொழுப்புகள், அது இல்லாமல் உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த கொத்தமல்லி புதினா ஜூஸ் ப்ளஸ் லெமன், அந்த இந்து உப்பு போட்டு குடிக்கிறது இல்லையா, செம்மையாக இருக்கும் ஜூஸ் அது உங்களுக்கு. அதுவும் இந்த வெயில் காலங்கள்லாம் குடிக்கும் போது உங்களுக்கு வந்து தாகம் இருக்காது, உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைன் ஆகாது, அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் இதை இப்போ வெயில் சீசனில் அழகாக கண்டினியூ பண்ணலாம். அதேமாதிரி ஆலிவ் ஆயில் கண்டிப்பாக ஒரு டீஸ்பூன் எடுத்துருங்க, இல்லைன்னா 2 டீஸ்பூன் எடுத்துருங்க. காலையில் ஈவினிங் கூட எடுக்கலாம். இது எடுக்க எடுக்க சார் அது வந்து கொலஸ்ட்ரால் உருவாக்கிறாதா, அது கட்டியை உருவாக்கிறாதா, எனக்கு ஹார்ட் பிளாக் இருக்கா சார், 100% ஆலிவ் ஆயில், நல்ல ஆலிவ் ஆயில் உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. இது உங்களுக்கு ஹெல்த்தை மேம்படுத்தும், நீண்ட ஆயிலை கொடுக்கும், இரத்த ஓட்டத்தை சீர் செய்யும். இது அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி உணவு முறையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டதை நான் சாப்பிடுவேன், மெடிசனும் சேர்த்து எடுத்துக்குவேன் அப்படிங்கிறத விட நம்ம ஹெல்த் ஓரியன்டாக யாருக்கெல்லாம் kolupu katti இருக்கோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் கேரில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் எடுக்கணும். kolupu katti வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு வெளியில் வந்துருச்சு. அதே கட்டி அதே கொழுப்பு ஹார்ட்டில் இருந்தால், அதே கட்டி அதே கொழுப்பு வந்து உங்கள் லங்ஸில் இருந்தால் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தில் கொண்டு போய் முடியும். அதனால தான் சாப்பிட்ற சாப்பாடில் வந்து ஜங்க் ஃபுட் வந்து சேர்க்காதீங்க. அதேமாதிரி கொழுப்பு உணவுகளை வந்து ரொம்ப சாப்பிட வேணாம்னு சொல்லலை, சுத்தமாக வந்து பார்த்திங்கனாக்கா தவிர்க்க சொல்லலை. ஆனால் கரெக்டான உணவு கரெக்டான நேரத்தில் எடுத்து அந்த ஜீரணமாகிற நேரத்தில் சாப்பிட்டுட்டு விட்டுடுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற ஜங்க் ஃபுட், கலர் ஃபுட் எதுவுமே வேண்டாம். இது இன்னும் அந்த கொழுப்பு கட்டியை உங்களோட லிவரை வந்து டோட்டலாக டேமேஜ் பண்ணிடும். அதனால தான் அந்த வந்து கொழுப்பு கட்டியே வருது. இந்த புதினா கொத்தமல்லி ஜூஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஃபேட்டி லிவரை சூப்பராக குறைச்சிடும். ஃபேட்டி லிவரை குறைச்சிருச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல கொழுப்பையும் கெட்ட கொழுப்பையும் உங்கள் லிவர் அழகாக பிரித்து கொடுக்கும். அப்போ உங்களுடைய ஒர்க் அவுட் அப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு கட்டி இருக்கோ அதை குறைக்க ஆரம்பிச்சிடும். எங்கெங்கெல்லாம் பேட் கொலஸ்ட்ரால் இருக்கோ அதெல்லாம் மோஷனில் தள்ள ஆரம்பிச்சிடும். ஆக மொத்தத்தில் ஃபுட்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கருப்பு கவுனி அரிசி, அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா யானை கவுனி ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி மட்டை அரிசி. இந்த மட்டை அரிசி சாதாரண விஷயம் கிடையாது. கேரளாலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும் அவங்க ஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னாக்கா. காரணம் இந்த மட்டை அரிசி அப்படிங்கிற விஷயம். அது மட்டை அரிசி நீங்கள் சாப்பிட உங்களால் முடியாது, ஏன்னா அது கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும். அதை சின்ன சின்னதாக மிக்சியில் அடித்து போட்டு நீங்கள் வந்து கருப்பு கவுனி, இது மாதிரி மட்டை அரிசி, அதேமாதிரி சாமை, இது மாதிரி உங்களுக்கு வந்து மில்லட்ஸ் மாதிரி அழகாக நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டு அதை ஒரு கஞ்சி மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இந்த kolupu katti சூப்பராக குறைய ஆரம்பிச்சிடும். ஃப்யூச்சர்லேயும் வராது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இருக்கும், அப்படியே பார்த்தீங்கன்னா அமுகும் திருப்பி பார்த்தீங்கன்னா திருப்பி வந்துடும். ஏன்னா அவங்களோட உணவு பழக்க வழக்கத்தில். அதனால தான் இந்த ஃபுட் ஹேபிட்ஸ்னு சொன்னேன். ஸோ இப்படி kolupu katti வந்துருச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய சாப்பாடில் முழு கவனத்தையும் செலுத்துங்க. சரியான உணவு, கொஞ்சம் ஆரோக்கியமான உணவு எடுத்திங்கனாக்கா லைஃப் லாங் உங்களுக்கு இந்த கொழுப்பு கட்டினால எந்த விதமான ஆபத்தும் வராது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.